ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
பூதகலாதிகள் பொதுத்திருப்புகழ். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அருணகிரிநாத சுவாமிக்கு அரோகரா, நம்மையெல்லாம் படியேற்றும் பழனிமலை ஆண்டவனுக்கு அரோகரா. வேல் முருகா வடிவேல் முருகா, வேல் முருகா வடிவேல் முருகா, வேலனுக்கு அரோகரா, பாலனுக்கு அரோகரா, வேடனுக்கு அரோகரா, விருத்தனுக்கு அரோகரா. பூதகலாதிகள் கொண்டு யோகமும் அகமகிழ்ந்து பூசைகள் யாது நிகழ்ந்து பிழை கோடி போம்வழி ஏது தெரிந்து ஆதி அநாதி இரண்டு பூரணி காரணி விந்து வெளியான நாதபராபரம் என்ற யோகி உல்லாசம் அறிந்து ஞான சுவாசம் உணர்ந்து ஒளி காண நாடி ஓர் ஆயிரம் வந்த தாமரை மீதில் அமர்ந்த நாயகர் பாதமிரண்டும் அடைவேனோ. மாது சர்வேஸ்வரி வஞ்சி காளி பிடாரி விபஞ்சி வாணி வராகி மடந்தை அபிராமி வாழ்சிவ காமசவுந்திரி ஆலமேலா முகபஞ்சே வலை புராரி இடந்தகு உமையாயி வேத புராணம் விளம்பி நீலமுராரியர் தங்கை மேலொடு கீழுலகங்கள் தருபேதை வேடமிலாமுக சங்கே பாடலோடாடல் பயில்ந்த வேணியர் நாயகி தந்த பெருமாளே. வேல்முருகா வடிவேல் முருகா, வேல்முருகா வடிவேல் முருகா, வேலனுக்கு அரோகரா, பாலனுக்கு அரோகரா, வேடனுக்கு அரோகரா, விருத்தனுக்கு அரோகரா. நாதபராபரமென்றே யோகி உல்லாசம் அறிந்து ஞான சுவாசம் உணர்ந்து ஒளிகாண நாடி ஓர் ஆயிரம் வந்த தாமரை மீதில் அமர்ந்த நாயகர் பாதமிரண்டும் அடைவேனோ. வேணியர் நாயகி தந்த பெருமாளே. வேல்முருகா வடிவேல் முருகா, வேல் முருகா வடிவேல் முருகா வேலனுக்கு அரோகரா பாலனுக்கு அரோகரா வேடனுக்கு அரோகரா விருத்தனுக்கு அரோகரா அழகனுக்கு அரோகரா கிழவனுக்கு அரோகரா ஆண்டிக்கு அரோகரா அரசனுக்கு அரோகரா அப்பனுக்கு அரோகரா சுப்பனுக்கு அரோகரா ஆண்டிக்கு அரோகரா அரசனுக்கு அரோகரா வேலனுக்கு அரோகரா வேல் வேல் வெற்றி வேல் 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 வீரவேல் வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரோகரா முருகா.
பாடல் எண் 1207. பெருங்காரியம் போல் என துவங்கும் பொது திருப்புகழ். பெரும் காரியம் போல் வரும் கேடுடம்பால் பிரியம் கூற வந்து கருவூரி. பெரிய காரியத்தை சாதிப்பதற்கு வந்தது போல வந்துள்ளதும் அழிவுக்கு இடமானதுமான உடம்பிடத்தே பிரியப்படும்படி வந்து கருவிலே ஊறி பிறந்தார், கிடந்தார், இருந்தார், தவழ்ந்தார், நடந்தார், தளர்ந்து பிணமானார். பிறந்தார் என்றும் படுத்திருந்தார் என்றும் இருந்தார் என்றும் தவழ்ந்தார் என்றும் நடந்தார் என்றும் தளர்ந்து பிணமானார் என்றும் கூறுவதற்கு இடமானவுடன் அருங்கான் மருங்கே எடுங்கோள் சுடுங்கோள் அலங்கார நன்றிது என மூழ்கி. அரிய கான் மருங்கே அரிய சுடுகாட்டின் பக்கம் எடுத்துச் சொல்லுங்கள், அங்கே சுடுங்கள், பிணக்கோலம் நன்றே அமைந்துள்ளது என்றெல்லாம் கூறி சுடுகாட்டிலே எரியிலிட்ட பின்பு மூழ்கி நீரிலே மூழ்கி அகன்று ஆசையும் போய் விழும் பாழுடம்பால் அலந்தேனை அஞ்சல் என வேணும். அகன்று பிரிந்து போய் ஆசையும் போய் இருந்த பாசமும் நீங்குமாறு விழுந்து பாழாகும் இந்த உடலால் உடல் காரணமாக அலந்தேனை மனக்கலக்கமும் துக்கமும் அடையும் என்னை அஞ்சல் பயப்படாதே என கூறி நீ வரவேணும். இரும் கானகம் போய் இளங்காலை பின்போக எங்கே மடந்தை என ஏகி. இருங்கானகம் போய் பெரிய காட்டகத்தைச் சென்று இளம் காளை இளைய வீரனாம் தம்பி லக்ஷ்மணன் பின்போக பின்தொடர்ந்து வர எங்கே காணாது போன மடந்தை மாது சீதை என்று ஏகி தேடிச் சென்று எழுந்தே குரங்கால் இலங்காபுரம் தீயிடும் காவலன் தன் மருகோனே. எழுந்தே புறப்பட்டு ஹனுமார் என்னும் குரங்கிக் கொண்டு இலங்கை பட்டணத்தில் தீயிடும் காவலன் நெருப்பை வைத்த காவலன் அரசான ராமபிரானுடைய திருமாலின் மருகனே. பொறும் கார்முகம் பாணி கொண்டே இறைஞ்சார் புறம் சாய அம்பு தொடும் வேடர். சண்டை செய்யும் கார்முகம் வில்லை பாணி கொண்டே கையில் கொண்டவராய் இறைஞ்சார் தம்மை வணங்காதவர்களுடைய புறம் சாய வீரம் அழியும்படி அம்பை செலுத்தும் வேடர்களுடைய புனம் காவல் அம் கோதை பங்கா அபங்கா புகழ்ந்தோதும் அண்டர் பெருமாளே. தெனிப்புனத்தை காவல் இருந்த அம் அழகிய கோதை பெண் வள்ளி பங்கனே, அபங்கா குறைவு நாசமில்லாதவனே, புகழ்ந்து ஓதுகின்ற தேவர் பெருமாளே, இந்த உடல் காரணமாக மனக்கலக்கமும் துக்கமும் அடையும் என்னை பயப்படாதே என்று கூற நீ வரவேணும்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.